Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டருக்கு தாங்க. இங்கே உங்களுக்கு ஒரு கம்பெனியை நீங்கள் நடத்துகிறதா இருந்தால் ஒரு மிஷினரியில் valves வந்து ரொம்பவே முக்கியம். valves மட்டும் இல்லை, உங்களுக்கு கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், கேஸ்கெட் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு குவாலிட்டியான கம்பெனிஸ்லேருந்து வேணுமா இந்த ஃபேருக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். 13, 14, 15 3 நாட்கள் நடைபெறுகிற ஒரு சூப்பரான ஃபேர் தான். உள்ள நிறைய கம்பெனிஸ் இருக்குது. என்னென்ன ஸ்டாலில் என்னென்ன டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ஃபேருக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். முழுக்க முழுக்க இந்த ஃபேரில் பார்த்தீங்கன்னா hydraulics, hoses, industrial valves, sensors, tubes, gasket, machineries தான். ஒவ்வொரு ஃபேர்லேயும் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பேன், தெரிஞ்சுப்பேன். அதையே தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஃபேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷினரிஸ் கம்பெனிஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபேருங்க. இப்போது இந்த ஃபேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கேஸ்கெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது TMTL ஓட ஒரு ஸ்டாலுங்க. இங்கே என்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. ஈச்சர் என்ஜின் ஆகட்டும், டிராக்டர் என்ஜின் ஆகட்டும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு என்ஜின்ஸ் வைஸ் அதோட பவர் ஃபுல் டிஸ்பிளேவோட இங்கே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கரண்ட் கட் ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்குண்டான என்ஜின்ஸும் இங்கே TMTL ஸ்டாலில் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இவங்களோட மெயின் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கிண்டி தாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கறது EPP composites private லிமிடெடோட ஸ்டால். இவங்க கிட்டத்தட்ட 40 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. FRP under ground storage tank ஆகட்டும், டோசிங் டேங்க், இவங்களோட ஒர்க்கு இவங்களோட டிஸ்பிளேலேயே இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கம்பெனி. ஒரு கம்பெனிஸை நீங்கள் நிர்வகிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருந்ததுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது சக்தி பம்ப்ஸோட ஒரு சூப்பரான ஸ்டால் தாங்க. இவங்க எனர்ஜி எஃபிஷியன்ட் சொல்யூஷன், சோலார் வாட்டரில் எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியலுக்கு எப்படி பம்ப்ஸ் மோட்டார் கொடுக்கறது, ரெசிடென்ஷியலுக்கும் இவங்க பம்ப் மோட்டார்ஸ் கொடுக்குறாங்க. பம்ப்ஸு, மோட்டார்ஸு, valves இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் சக்தி பம்ப்ஸ்லேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு பெரிய ஸ்டாலுங்க. இவங்க ஒரு சக்தி பம்ப்ஸில் உங்களுக்கு சக்தி சோலார் பம்ப்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் அக்ரிகல்ச்சருக்கும் நிறைய பம்ப்ஸு இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டால் தாங்க ஹிந்துஸ்தான் ஹைட்ராலிக்ஸ் நியூமேட்டிக்ஸ். ஹைட்ராலிக்ஸில் பார்த்தீங்கன்னா pumps, DC valves, filters, power pack etcetera. ஹோசஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு steam hose, rubber hose, SS hose. Industrial valves பார்த்தீங்கன்னா உங்களுக்கு butterfly, automation valve, sensors, ultrasonics, encoder, hydraulic brace, SS copper, இந்த மாதிரி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிக்கிட்டே போகலாங்க. அது இல்லாமல் இந்த ஹிந்துஸ்தான் ஹைட்ராலிக்ஸ் பினியூமேட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாரிஸில் தாங்க இருக்குது, தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில். சென்னையிலேயே இருக்கிறதுனால நம்ம சென்னை ஆகட்டும், ஸ்ரீபெரும்புதூர் ஆகட்டும், பக்கத்தில் நீங்கள் கம்பெனிஸ்க்கு உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை இந்த ஹிந்துஸ்தான் ஹைட்ராலிக்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்து ஒரு கம்பெனிக்கு தேவையான main staff locker, employee locker, personal locker, mobile லாக்கரை பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டால் தாங்க சத்யா ஃபர்னிச்சர் வேர்ல்ட். இவங்க கிட்ட வித்தியாச வித்தியாசமான கபோர்ட்ஸ், லாக்கர்ஸ், பீரோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபைல் வைக்கிறதுக்கு உண்டான சூப்பர் லாக்கர் இருக்குது, பிக் ஃபைல் வைக்கிறதுக்கு உண்டான லாக்கர் இருக்குது, உங்கள் ஸ்டாஃபோட மொபைல்லாம் வைக்கிறதுக்கு மொபைல் லாக்கர் இருக்குது, எம்ப்ளாயிஸ்க்கு டிஃபன் லஞ்ச் எல்லாமே கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு வைக்கிறதுக்கு லாக்கர் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லாக்கர்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற பம்ப் எல்லாமே FTT பிராண்டோட பம்புங்க. இவங்க தமிழ்நாட்டு சேர்ந்தவங்க. இங்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வாட்டர் பம்ப்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. கமர்ஷியல் ஆகட்டும், ரெசிடென்ஷியல் ஆகட்டும், உங்களுக்கு அக்ரிகல்ச்சருக்கு தேவையான பம்ப்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது கேலிபரோட ஸ்டாலுங்க. இங்கே சின்ன சின்ன வேல்வ்ஸ்லேருந்து பெரிய பெரிய வேல்வ்ஸ் வரைக்குமே உங்களுக்கு தேவையான பலவிதமான இது உங்களுக்கு கேலிபரில் அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த IPVS ICP expo உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. சின்ன சின்ன கம்பெனி லிஸ்ட்லேருந்து பெரிய பெரிய மேனுஃபேக்சர்ஸ் கம்பெனிஸ் வரைக்கும் இங்கே உங்களுக்கு ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 50-75 அபோவ் ஸ்டால்ஸ் இங்கே என்னால் பார்க்க முடிஞ்சுது. உங்கள் கம்பெனியை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான நிறைய valves ஆகட்டும், ஸ்பேர்ஸ், என்ஜின்ஸ் எல்லாமே இங்கே ஃபேரில் இருக்குது. இந்த ஃபேர் உங்களுக்கு 3 டேஸ் நடைபெறுது. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸ்போவில் லேட்டஸ்ட் இயருக்கு உண்டான நிறைய ப்ராடக்ட் இன்னோவேஷனும் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் வந்து பாருங்கள். இதோட இந்த எக்ஸிபிஷன்லேருந்து நான் கிளம்புறேங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ஃபேரில் என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குன்றதை நீங்கள் பார்த்துப்பீங்க. உங்களோட கம்பெனிக்கு மேனுஃபேக்சரிங்க்கு உண்டான நிறைய valves, gaskets, company water pumps, tractors ஆகட்டும், உங்களுக்கு ஈபிக்கு உண்டான எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ் ஆகட்டும், எல்லாமே இந்த ஸ்டாலில் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நவம்பர் 13, 14, 15 உங்களுக்கு இந்த ஃபேர் நடைபெறுது. நீங்களும் உங்கள் கம்பெனிக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை இங்கே வந்து பார்த்து வாங்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எந்த பாவத்தை செய்தாலும் மன்னிக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த உதவி செய்தவர்களை மறந்தால் மன்னிப்பே கிடையாது.
Pebbles Tamil.